வணக்கம் நேர்களே, ஐரோப்பிய செய்திகளின் மதிய நேர செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். ஸ்பெயின் நகரில் இறப்பதற்கு தடை சமூக வலைதளத்தால் மீண்டும் பிரபலம். அமெரிக்கா ரஷ்யா மோதல் தீவிரம், இடையில் சிக்கிய இந்தியா. ரஷ்யாவுக்குள் நுழைந்த உக்ரைனின் காமிகேஸ் ட்ரோன் தவறிய தாக்குதல் இலக்கு. ரஷ்யாவுடன் அணுவாயுத போருக்கு அமெரிக்கா தயார், ட்ரம்ப். ராணுவ வீரர்களுக்கு புதிய சீருடை அறிமுகப்படுத்தப்படும், ஜெர்மனி. சுவிஸ் மருந்து தயாரிக்கும் நிறுவனங்களுக்கு ட்ரம்ப் மிரட்டல். வன்முறையாக மாறிய இங்கிலாந்து குடியேற்ற போராட்டங்கள், பலர் கைது. இனி விரிவான செய்திகள். ஸ்பெயின் நகரில் இறப்பதற்கு தடை சமூக வலைதளங்களால் மீண்டும் பிரபலம். இறப்பதற்கு சட்ட விரோதமானது என்ற விசித்திரமான ஒரு சட்டம் ஸ்பெயினின் ஒரு சிறிய நகரில் இயற்றப்பட்டுள்ளது. இது சமூக வலைதள பதிவால் மீண்டும் பிரபல்யமடைந்துள்ளது. ஐரோப்பிய நாடான ஸ்பெயினின் கிரானட்டா மாகாணத்தில் அமைந்துள்ள லான்ஜரோன் என்ற ஒரு அழகான சிறிய நகரம். வெறும் 4000 பேர் வசிக்கக்கூடிய இந்நகரம் மூலிகைகள் நிறைந்த நீரூற்றுகளுக்கு பிரபலமானது. 18ஆம் நூற்றாண்டில் நிறுவப்பட்ட இந்த நகரின் ஸ்பா எனப்படும் உடலுக்கு புத்துணர்வு ஊட்டும் மையங்கள் பல்வேறு நோக்கங்களுக்கான சிகிச்சை பெறுவதற்காக வரும் சுற்றுலா பயணியரை ஈர்க்கிறது. நீர் மற்றும் உணவு திருவிழாக்களுக்கும் பெயர் பெற்ற லான்ஜரோன் ஒரு விசித்திரமான சட்டத்தாலும் உலகளவில் அறியப்பட்டுள்ளது. இறப்பது சட்ட விரோதமானது என்று அங்கு சட்டம் இயற்றப்பட்டுள்ளது. நகரத்தில் உள்ள ஒரே ஒரு கல்லறை தோட்டம் நிரம்பாவிட்டதால் 1999 அப்போதைய மேயர் ஜோஸ் ரூபியோவால் இந்த விசித்திரமான சட்டம் பிறப்பிக்கப்பட்டது. புதிய கல்லறை தோட்டத்துக்கான நிலம் கிடைக்கும் வரை லான்ஜரோன் மக்கள் இறப்பதற்கு தடை விதிக்கப்படுகின்றனர் என்று அவர் அப்போது அறிவித்தார். அதிகாரிகளால் இந்த பிரச்சினைக்கு தீர்வு காணும் வரை மக்கள் தங்கள் வாழ்க்கைக்கு முன்னுரிமை அளித்து நலமுடன் வாழ வேண்டும் என்பதை வலியுறுத்தவே மேயர் இவ்வாறான நகைச்சுவையான அணுகுமுறையை கையாண்டதாக கூறப்படுகிறது. அமெரிக்கா ரஷ்யா மோதல் தீவிரம், இடையில் சிக்கிய இந்தியா. அமெரிக்கா மற்றும் ரஷ்யா இடையிலான பதற்றம் நாளுக்கு நாள் மோசமடையும் சூழல் உருவாகியுள்ளது. இந்த நிலையில் ரஷ்ய எல்லைக்கு அணுசக்தி நீர்மூழ்கி கப்பல்களை அனுப்பிய அமெரிக்கா மூன்றாம் உலகப் போர் விஸ்வரூபம் எடுக்குமா என்ற உலகளாவிய அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது. இந்த மோதலின் மையத்தில் இந்தியா சிக்கியுள்ளது. தள்ளுபடி விலையில் ரஷ்யாவிடமிருந்து தொடர்ந்து கச்சா எண்ணெய் மற்றும் இராணுவ தளவாடங்களை வாங்கி வந்த இந்தியாவை அமெரிக்கா 25% கூடுதல் இறக்குமதி வரி மற்றும் அபராதங்கள் மூலம் அழுத்துகிறது. இந்தியாவும் ரஷ்யாவும் நேர்மறையான நிலையான உறவுகள் என்று தெரிவிக்க அமெரிக்காவுடனான உறவுகளும் வலுவான ஜனநாயக தொடர்புகள் எனவும் விளக்கப்பட்டுள்ளது. இந்திய அரசு விவசாயம் மற்றும் பால் பண்ணை சந்தைகளை திறக்க மறுத்துள்ள நிலையில் அமெரிக்காவின் வரி நடவடிக்கையால் பெரும் பாதிப்பு ஏற்படாது என்றும் அரசு வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. இரு அணு வல்லரசுகளின் வார்த்தை போர் தவறான கணிப்புகள் அல்லது சிதறல் நடவடிக்கைகளால் தீவிர மோதலாக மாறும் அபாயம் உள்ளது என புவிசார் அரசியல் நிபுணர்கள் எச்சரிக்கின்றனர். ரஷ்யாவுக்குள் நுழைந்த உக்ரைனின் காமிகேஸ் ட்ரோன் தவறிய தாக்குதல் இலக்கு. உக்ரைனின் காமிகேஸ் ஆளில்லா விமானம் ரஷ்யாவில் விழுந்து விபத்துக்குள்ளான காட்சிகள் இணையத்தில் வெளியாகி வைரலாகி வருகிறது. இந்தியாவின் பிரையன்ஸ் நகருக்கு அருகில் உள்ள ஒரு ஏரியில் உக்ரைனின் காமிகேஸ் ஆளில்லா விமானம் விழுந்து வெடித்து சிதறியுள்ளது. இந்த விபத்தின் வீடியோவில் ஆளில்லா விமானம் ஏரியில் விழுவதற்கு முன் பெரும் புகை மண்டலமும் தீப்பிழம்பும் எழுவதை பார்க்க முடிகிறது. இந்த சம்பவம் ரஷ்யாவின் ஆழமான பகுதிக்குள் நடந்திருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. ரஷ்ய அதிகாரிகள் ஆளில்லா விமானத்தின் கட்டுப்பாடுகள் மின்னணு போர்க்கருவிகளால் முடக்கப்பட்டதால் அது கீழே விழுந்ததாக கூறுகின்றனர். ரஷ்ய பாதுகாப்பு அமைச்சகம் தங்கள் படைகள் அதன் இலக்கை அடைவதற்கு முன்பே வெற்றிகரமாக செயலிழக்க செய்ததாக தெரிவித்துள்ளனர். இந்த சம்பவத்திற்கு பதிலளிக்கும் விதமாக மொஸ்கோ மேலும் தாக்குதல்களை தொடங்குவதாக அச்சுறுத்தியுள்ளது. தங்கள் இராணுவ நடவடிக்கைகளை தீவிரப்படுத்தப் போவதாகவும் உறுதியளித்துள்ளது. ரஷ்யாவுடன் அணுவாயுத போருக்கு அமெரிக்கா தயார், ட்ரம்ப். ரஷ்யாவுடன் அணுவாயுத போருக்கு அமெரிக்கா தயாராக உள்ளது என அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அறிவித்துள்ளார். ரஷ்யா உக்ரைன் இடையிலான போரை முடிவுக்கு கொண்டுவர அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் முயற்சி மேற்கொண்டு வருகிறார். உக்ரைன் மீதான போரால் ரஷ்யா மீது அமெரிக்கா பொருளாதார தடைகளை விதித்துள்ளது. இது தொடர்பாக ரஷ்யா அமெரிக்கா இடையே மோதல் போக்கு உள்ளது. அமெரிக்கா ரஷ்யா இடையே பதற்றம். இந்த வார தொடக்கத்தில் ட்ரம்புக்கும் ரஷ்யாவின் முன்னாள் அதிபர் மெட்வெடேவுக்கும் இடையிலான கருத்து வேறுபாடு தொடங்கியது. இருவரும் மாறி மாறி விமர்சனம் செய்து வருகின்றனர். இதனால் கடும் கோபமடைந்த டொனால்ட் ட்ரம்ப் அணுவாயுத தாக்குதல் நடத்தும் 2 நீர்மூழ்கி கப்பல்களை ரஷ்யா நோக்கி அனுப்பி வைக்க உத்தரவிட்டுள்ளார். இது தொடர்பாக ட்ரம்ப் கூறியதாவது: ரஷ்யாவுடன் அணுவாயுத போருக்கு அமெரிக்கா தயாராக உள்ளது. அணுவாயுத தாக்குதல் நடத்தும் 2 நீர்மூழ்கி கப்பல்களை அனுப்ப வேண்டியிருந்தது. நாங்கள் கவனமாக இருக்க வேண்டும். ஒரு அச்சுறுத்தல் விடுக்கப்பட்டது. அந்த பொருத்தமானது என்று நாங்கள் நினைக்கவில்லை. எனவே நாங்கள் மிகவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். நமது மக்களின் பாதுகாப்பிற்காக நான் இதை செய்கிறேன். நீங்கள் அணுசக்தி பற்றி பேசும்போது நீங்கள் தயாராக இருக்க வேண்டும். நாங்கள் முழுமையாக தயாராக இருக்கிறோம். இவ்வாறு அதிபர் ட்ரம்ப் கூறியுள்ளார்.
இராணுவ வீரர்களுக்கு புதிய சீருடை அறிமுகப்படுத்தும் ஜெர்மனி. ஜெர்மன் ராணுவ வீரர்களுக்கு புதிய சீருடையை அறிமுகப்படுத்த உள்ளது. 2029ஆம் ஆண்டுக்குள் ஜெர்மனியின் ஆயுத படைகளுக்கு புதிய மல்டி கேமோப்ளாஜ் வடிவமைப்பில் கம்பளி சீருடை வழங்கப்பட உள்ளது. புதிய கம்பளி உடை தற்போது விசேட படையணிகள் மட்டுமே பயன்படுத்தி வந்தன. ஆனால் தற்போது 4,60,000 படை வீரர்கள் கொண்ட புதிய பணியிட இலக்கை நோக்கி அனைத்து படையினருக்கும் இந்த புதிய சீருடை வழங்க திட்டமிடப்பட்டுள்ளது. ஜெர்மனி பாதுகாப்புத்துறை கூறுகையில், சமீபத்திய இராணுவ ஆய்வுகள் இந்த புதிய நகர்ப்புற போர்க்கட்டமைப்புகளில் சிறந்த மறைமுகத்தன்மையை வழங்குகிறது என தெரிவித்துள்ளது. 2026 முதல் படிப்படியான மாற்றம் தொடங்கப்பட உள்ளது. முழுமையான மாற்றம் 2028 மற்றும் 2029ஆம் ஆண்டுகளில் நிறைவேறும். இந்த மாற்றம் மூலமாக விசேட படையணிகள் போர்களில் தனித்து அடையாளம் காணப்படுவதை தவிர்க்க முடியும். மேலும் இயற்கை சூழல்களில் ஏற்பட்டுள்ள காலநிலை மாறுதல்களுக்கு ஏற்ப இந்த புதிய வடிவமைப்பு சிறந்த முறையில் ஒத்துழைக்கக்கூடியதாக உள்ளது. இந்த திட்டம் செயல்பாட்டில் இருந்தாலும் துல்லியமான செலவீன மதிப்பீடுகள் இன்னும் வெளியிடப்படவில்லை. சுவிஸ் மருந்து தயாரிப்பு நிறுவனங்களுக்கு ட்ரம்ப் மிரட்டல். பிரபல சுவிஸ் நிறுவனமான நோவார்டிஸ் உட்பட பல மருந்து தயாரிப்பு நிறுவனங்களுக்கு ட்ரம்ப் மிரட்டல் விடுத்துள்ளார். சுவிஸ் மருந்து தயாரிப்பு நிறுவனமான நோவார்டிஸ் மற்றும் Merck, Pfizer, AstraZeneca, Novo Nordisk, Sanofi முதலான 17 மருந்து தயாரிப்பு நிறுவனங்களின் முதன்மை செயல் அதிகாரிகளுக்கு அனுப்பப்பட்டுள்ள கடிதங்களில் அமெரிக்காவில் விற்கப்படும் இந்த நிறுவனங்கள் தயாரிக்கும் மருந்துகளின் விலைகளை உடனடியாக குறைக்க நடவடிக்கை எடுக்குமாறு ட்ரம்ப் வலியுறுத்தியுள்ளார். 60 நாட்களுக்குள் மருந்துகளின் விலைகள் குறைக்கப்படாவிட்டால் பழிக்கு பழியாக நடவடிக்கைகள் எடுக்கப்படும் எனவும் ட்ரம்ப் மிரட்டல் விடுத்துள்ளார். வன்முறையாக மாறிய இங்கிலாந்து குடியேற்ற போராட்டங்கள். வன்முறையாக மாறிய இங்கிலாந்து குடியேற்ற போராட்டங்கள், பலர் கைது. இங்கிலாந்தில் நடந்த குடியேற்ற எதிர்ப்பு போராட்டங்களில் மோதல்கள் வெடித்துள்ளது. போலீசார் பலரை கைது செய்துள்ளனர். வடமேற்கு இங்கிலாந்தின் மத்திய மான்செஸ்டரில் இனவெறி எதிர்ப்பு குழுக்களால் எதிர்கொள்ளப்பட்ட தீவிர வலதுசாரி பிரிட்டன் ஃபர்ஸ்ட் குழுவால் ஏற்பாடு செய்யப்பட்ட பேரணியில் வெகுஜன மீள் குடியேற்றத்துக்கு அழைப்பு விடுக்கும் ஆர்ப்பாட்டக்காரர்கள் கூடினர். இதற்கிடையில் மத்திய லண்டனில் புகலிடம் கோருவோர் வசிக்கும் ஒரு ஹோட்டலுக்கு வெளியே போட்டி ஆர்ப்பாட்டக்காரர்கள் ஒன்று கூடினர்.